அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நாம் செம்பருத்தி பூ வச்சு டீ போட போகிறோம். இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரத்த ஓட்டத்தை வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கும். பெண்களுடைய மாதவிடாய் பிரச்சனை இதுக்கெல்லாமே வந்துட்டு இது மாதிரி நம்ம பொறிச்சு இந்த டீ கசாயம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சரியாயிரும். இப்போ நான் அதுக்கு தான் செம்பருத்தி பூ பறிக்கிறதுக்கு வந்திருக்கேன்.
இப்போ வந்து செம்பருத்தி டீ வைக்கிறதுக்கு பூவில் இருக்கிற இந்த காம்பு, இந்த மகரந்தம் இதெல்லாம் எடுத்துட்டு பூ வந்து இதில் இதெல்லாம் இப்படி பிரித்து வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரு 10 பூ எடுத்துருக்கிறேன். 2 டம்ளர் டீ செய்ய போகிறோம்.
போட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதித்து வெந்துட்டுருக்குது. ஒரு நல்லா 1/4 மணி நேரம்னாலும் நல்லா இந்த கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வேகணும். நல்லா கொதிச்சுட்ருக்குது. கொதிச்சிருச்சு, நம்ம வடிச்சுக்கலாம்.
ம்.
வடிச்சிட்டு மறுபடியும் அடுப்பில் வச்சு இன்னொரு 5 நிமிஷம் வந்து கொதிக்கணும். நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம்.
கிணலாம்.
சர்க்கரை போட்டு நல்லா கொதிச்சிடுச்சு. எலுமிச்சம்பழம் வந்து ஒரு 5-6 sottu புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டோன்னையுமே அப்படியே பாருங்கள், பூவினுடைய அந்த ரெட் கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி வருது பார்த்தீங்களா? இவ்வளோ நேரம் கருப்பு கலராக இருந்துச்சு.